அரபு நாட்டுக்கு உலக அவமானம், அரபு நாட்டுக்கு உலக அவமானம், அரபு நாட்டு மக்களுக்கு, அரபு நாட்டு அரசு காசா மக்களுக்கு, காசா மக்களுக்கு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. பாலஸ்தீன் நாட்டு, பாலஸ்தீன் நாடு, இஸ்லாமியர்கள் நாடு, இஸ்லாமியர்கள் மண்ணு. இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், இஸ்ரேலை கண்டிக்கிறோம். ஆக்கிரமிக்கும் அரசுக்கு, ஆக்கிரமிப்பு அரசுக்கு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஐநா சபையை, ஐநா சபையை, ஐநா சபையை, ஐநா சபையை, போர நிறுத்து, போர நிறுத்து.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பாலஸ்தீன் மக்களுக்கு நீதி வேண்டும், பாலஸ்தீன் மக்களுக்கு நீதி வேண்டும். மக்களை காப்போம், மக்களை காப்போம், பாலஸ்தீன் மக்களை காப்போம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, இஸ்ரேல் நாட்டுக்கு எச்சரிக்கை, நல்ல நாட்டுக்கு எச்சரிக்கை. பாரத நாடு, இந்த நாடு, பாலஸ்தீன் மக்களை இனம் படுகொலை செய்யாதே, இனம் படுகொலை செய்யாதே. திரும்பிவிடு, திரும்பிவிடு, இஸ்ரேலே திரும்பிவிடு. எங்கள் என்றால் நீங்கள் என்ற இறையின் உண்மையை அழிப்போம். சவுதி அரசு, சவுதி அரசு, மௌனம் காக்காதே, மௌனம் காக்காதே.
ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலின் சார்பாக சவுதி அரசை கண்டித்து சவுதி ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
காசாயில் இனப்படுகொலை, பாலஸ்தீன் மக்களுக்கு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. காசா மக்கள் உணவு இல்லாமல், உடுக்க துணி இல்லாமல், பட்னி பசியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சவுதி கல்ஃப் கண்ட்ரி முஸ்லிம் நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம் நாடுகள் நினைத்தால் 5 நிமிடத்தில் அந்த போரை நிறுத்த முடியும். ஆனால் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு, சுகத்துக்காக வேடிக்கை பார்த்து கொண்டு, பதவிக்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் சவுதி ஏர்லைன்ஸ் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் என்று ராஷ்ட்ரிய உலமா கவுன்சிலின் சார்பாக நாங்கள் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உலகமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலை, உலகமே கேட்காத ரவுடி இஸ்ரேல் நாடு. அந்த மனித உரிமை மீறி கொடுமையாக அந்த மக்களுக்கு உணவு இல்லாமல், தண்ணி இல்லாமல், உடை இல்லாமல், ஹாஸ்பிட்டல் மருந்து இல்லாமல் சுட்டு சுட்டு டெய்லி சாவடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சின்ன சின்ன பசங்க கூட செத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஐநா மன்றமும் மற்ற உலக நாடும் வேடிக்கை பார்த்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கார் தவிர யாரும் அதுக்கு முன்னே வந்து ஒரு முடிவெடுக்க மாட்டார்கள். ஆனால் சவுதி கண்ட்ரி, முஸ்லிம் கண்ட்ரிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்து அந்த மக்களுக்காக நல்ல ஒரு தீர்வு காண வேண்டும். அதுக்காக தான் சவுதி கல்ஃப் கண்ட்ரியை காரி மூஞ்சிய துப்ப வேண்டிய நோக்கத்தோடு தான் இன்றைக்கு சவுதி ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டம் ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் சார்பாக நடத்தி கொண்டிருக்கோம். இது சவுதி அரசு காதை உய வேண்டும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பா இறைவன் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு அளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம தமிழ்நாட்டில இருந்து பல குரல்கள், கண்டன குரல்கள் தமிழக சார்பாக, முதலமைச்சர் சார்பாக நிறைய குரல்கள் ஏற்பாடு தான் இருக்குது. ஆனால் இந்த போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரலையே, என்ன காரணம்?
புரியல, ஒண்ணு சொல்லுங்க.
சமீபத்துல எல்லா நாடுகளிலையும் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க, தாக்குதலுக்கு உண்டாக்கி தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் குரல் எழுப்புற மாதிரி இருக்கு. எந்த கண்ட்ரி, எந்த மாநிலங்களில இருந்து ஒரு குரல் வரல.
எந்த இந்தியாவிலே வந்து நிறைய மாநிலத்தை வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இஸ்ரேலை கண்டித்து தான் குரல் கொடுத்துருக்காங்க, அமெரிக்காவை கண்டித்து தான் கொடுத்துருக்காங்க. தன் நாடு நான் ஒழுங்கா இருந்தா, நான் ஒற்றுமை இருந்தால் எதுவுமே சாதிக்க முடியும், புரியுதுங்களா? அதே மாதிரிதான் கல்ஃப் கண்ட்ரி இன்றைக்கு வந்து உலகத்துக்கே போறக்கூடிய கல்ஃப் கண்ட்ரில பெட்ரோல் போகுது. இப்ப இஸ்ரேல் வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் அடிச்சா, இஸ்ரேல் அடிச்சா இஸ்ரேல் இருக்க மக்கள் எல்லாம் என்ன கதறினாங்க. ஒரே நாடு தான் அடிச்சா, நான் சண்டை போட சொல்லல, ஆனால் பெட்ரோலை நிப்பாட்டுவான்னா உலகமே இறங்கி ஒரு முடிக்கு கொண்டாந்தாங்க அந்த போரை, புரியுங்களா? அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரி எல்லாமே இன்னைக்கு வந்து பெட்ரோல் எண்ணெய் வளர்த்த மிகப்பெரிய முக்கியத்துவமா இருக்குது. இவங்க எண்ணெயை நிப்பாட்டினாலே எல்லா நாடும் கண்டிப்பா அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போரை நிப்பாட்டுறது நிறைய வாய்ப்புகளுக்கு போர் கண்டிப்பா நிற்கும். அதனாலதான் நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டுல கிடையாது, உலகம் முழுவதும் போராட்டம் நடந்துதான் இருக்குது. ஆனால் எங்க ஆளுங்க தூங்கி நிற்காங்க, நடிச்சு நிற்கிறாங்க, அவங்கள காரி துப்பதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி நிற்கிறோம்.
நீங்க சொன்னீங்கல்ல, சவுதி நினைச்சா 5 நிமிஷத்துலயே முடிவு கொண்டு வந்துடலான்னு, ஏன் தூங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
தூங்கி இருக்கேன்னா அவங்க அதுதான் என்னன்றாங்க தெரியல. அது தெரிஞ்சிருந்தா நாங்க எதுக்கு இங்க நிக்கிறோம்?
இல்ல பதவி சுகத்துக்காக தூங்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா அவங்க வந்து போராடணுன்ற மாதிரி நினைச்சா எப்படி வேணாலும் போராடலாம். போராட்ட குணமே கிடையாது. அவங்கள போராடணும்னு சொல்ல, அந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவி கூட செய்யல, அந்த மக்களுக்கு ஒரு குரல் கூட கொடுக்கல. இன்னைக்கு சவுதி நினைச்சா அமெரிக்காவுக்கு பேசினா அமெரிக்கா ட்ரம்ப் கண்டிப்பா இஸ்ரேலுக்கு பேசுவாரு. அமெரிக்கா பேசினாலும் இஸ்ரேல் ஆஃப் ஆயிடும். இப்போ அந்த போர் நின்றுவோம். அது கூட பேச துப்பு இல்ல. இவங்க சவுதி தன்னோட பதவி ஆசை சுகத்துல தான் இருக்கிறதா நான் பகிரமா குற்றச்சாட்டுறேன்.
ஐநாவே கம்முன்னு தானே இருக்கு. ஐநாவே குரல் கேள்வி நீங்க சவுதியை மட்டும் குறை சொல்றீங்களா?
அதுதான் உலக நாடு ரவுடி.
ஐநாவும் தானே.
நான் ஐநாவோ கம்முந்தாக்கு ஏன்னா யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லையே. இப்போ உதாரணத்துக்குன்னா இலங்கையில ஈழத்தமிழர் பிரச்சனை நடந்தது. ஈழத்தமிழர்கள் ஐநால போய் நின்று பேசினாங்க. இப்ப இஸ்ரேலுக்காக எந்த ஐநால போய் யார் பேசியிருக்காங்க? யாரும் பேசல, புரியுங்களா? அதனால அதை பேசணும், வலியுறுத்தணும்னு சொல்லிட்டா நாங்க ஆர்ப்பாட்டம், முதல் கட்ட ஆர்ப்பாட்டம் ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் பண்ணிருக்கோம். ரெண்டாவது எங்க ஆல் இந்தியா முடிவு பண்ணி நாங்க டெல்லியில போய் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிவு பண்ணிருக்கோம். கூட போக போக இன்ஷால்லா நீங்களே பாப்பீங்க.
இப்போ வந்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக தான் இத்தனை வருஷமா வந்து இந்தியா வந்து அணுகுமுறை இருந்தது.
ஓகே
ஆனா இப்போ சமீப காலமா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே சுத்தமா இறங்கிட்டாங்க. அவங்களுடைய பதிவுகள், அவங்களுடைய எண்ணங்கள், பேச்சுவார்த்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு தகுந்த மாதிரியே தான் இன்னைக்கு போகுது. அந்த எதிர்ப்பு போயிடுச்சு.
இஸ்ரேலுக்கு வந்து இந்தியா வந்து எதிர்ப்பு இல்ல.
மன்மோகன் சிங் ஆட்சியோட அது போயிடுச்சு.
எங்க இந்தியாவுக்கு என்னைக்கு மோடி பிஜேபி அரசு வந்ததோ அன்னைக்கே வந்து எல்லா சுதந்திரமும் இந்தியால போயிடுச்சு. அப்ப அவங்க இஸ்ரேலுக்கு ஆதரிப்பாங்க, எல்லாருக்கும் அவங்க ஆதரிப்பாங்க, புரியுங்களா? ஆனா இந்தியா வந்து எங்களுக்கு உதவி சொல்ல நாங்க நினைக்கவே இல்லை. நாங்க சொல்லக்கூடிய இறைவனை பிரார்த்தனை பண்றோம், எங்க மக்கள் எங்க கண்ட்ரி நீங்க குரல் கொடுங்கடான்னு நாங்க சொல்றோம், தவிர வேற எதுவும் சொல்ல. இந்தியா நாட்டுல வந்து தட்டுனீங்கன்னா பல மாநிலத்துல வந்து முஸ்லிம்கள் வந்து நிறைய கொல்லப்படுறாங்க, வெட்டப்படுறாங்க, பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது, மதரசாக்கள் இடிக்கப்படுகிறது, தர்காக்கள் இடிக்கப்படுது. இந்த மோடி அரசு வந்ததுல இருந்து முஸ்லிம்கள் சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பே கிடையாது. அரசு துறையில கூட RSS நிறைய புகுந்து கொண்டு மிக எங்களை மாதிரி ஆளுங்க மிரட்டல் விட்டு தான் இருக்காங்க, தவிர வேற எதுவுமே செய்யல. அதனால வந்து தெரிஞ்ச விஷயம் தான். கண்டிப்பா நாங்க நினைக்கிறது இந்த ஆர்ப்பாட்டம் சவுதியை கண்டித்து கல்ஃப் கண்ட்ரியை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நாங்க நடத்துறோம்.
okay okay okay, thank you.